இன்றைக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ சிருஷ்டிகர், I am a creator என்று சொல்லுகிறார். இதெல்லாம் எப்படி கிடைச்சதுங்க அவங்களுக்கு? ஆண்டவர் கொடுக்காம எதுவுமே யாருக்கும் கிடைக்காது பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எரேமியா இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நான் பூமியையும் மனுஷனையும் பூமியின் மேல் உள்ள மிருக ஜீவன்களையும் என் மகா பலத்தினாலே ஓங்கிய என் புயத்தினாலும் உண்டாக்கினேன், எனக்கு இஷ்டமானவனுக்கு அதை கொடுக்கிறேன். கடவுளுக்கு இஷ்டமானவருக்கு கொடுக்கிறார். அப்ப நான் கடவுளுடைய இஷ்டமான பிள்ளையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ சிருஷ்டிகர், ஐ ஆம் அ கிரியேட்டர் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் எப்படி கிடைச்சதுங்க அவங்களுக்கு? ஆண்டவர் கொடுக்காம எதுவுமே யாருக்கும் கிடைக்காது பிரியமானவர்களே. சில நேரங்களிலே சில காரியங்களை அனுமதிப்பார். ஆனா பாபிலோனுக்கு அந்த இடத்திலே கொடுக்கின்ற எல்லா காட்சிகளையும் யூதாவுக்கு எரேமியா தீர்க்கன் மூலமாக சொல்லுகின்ற இந்த வார்த்தை இது. யூதா வந்து அப்படியே திகைத்து போய் நிற்கின்றார்கள் யூத மக்கள். ஆனா அந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், நான் தான் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான், நான் கொடுக்கிறேன், ஐ ஆம் சாவரின், என்னுடைய மகா பலத்தினாலும் ஓங்கிய என் புயத்தினாலும் உண்டாக்கினேன் என்று சொல்லுகிறார். ஏதோ ஒரு கேயாஸ்ல இருந்து இதெல்லாம் நடக்கலைங்க. நம்முடைய வாழ்க்கையில நடக்கின்ற காரியங்கள் எல்லாம் ஆண்டவருடைய அனுமதியோடு தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனா கடைசியில நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்கின்றவராயிருக்கிறார். God is a giver, God is a creator, God is sovereign, God is a giver. அந்த கிவர் என்ன சொல்றாரு பாருங்க, எனக்கு இஷ்டமானவனுக்கு அதை கொடுக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய ஜெபமெல்லாம், ஆண்டவரே நான் உமக்கு இஷ்டமான மகனாக, நான் உமக்கு இஷ்டமான மகளாக வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. எனக்கு இது வேணும் அது வேணும்னு இல்லை, உம்முடைய சித்தம் என்னவோ அது என் வாழ்க்கையிலே நடைபெறட்டும். எனக்கு சமாதானமே இல்லை ஆண்டவரே, எனக்கு இஷ்டமானவனுக்கு சமாதானம் தருவேன் என்று சொல்லுகின்றீரே ஆண்டவரே, எனக்கு சமாதானத்தை தாரும். எங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கு ஆண்டவரே, என்னுடைய உடம்புல இந்த பிரச்சனை இருக்கு, என் வேலையில இந்த இந்த போராட்டம் இருக்கின்றது அப்படி என்று நீங்க நினைத்து கொண்டு இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் என்னைக்கு சொல்லுகிறார், எனக்கு இஷ்டமானவனுக்கு நான் கொடுக்கின்றேன். ஆகவே நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு இஷ்டமான பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.